தொடங்கியது இலங்கை அணிக்கு எதிரான முதல் T20 போட்டி. முதல் மேட்சே சரித்திரம் படைத்த இந்திய அணி. அதிரடி மழையை பொழியவிட்ட இந்தியா. இந்திய அணியை கட்டுப்படுத்த முடியாமல் வெறும் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த இலங்கை அணி வீரர்கள். யாருமே எதிர்பார்க்காத உச்சக்கட்ட பயங்கர ட்விஸ்ட். மிரண்டு போன ரசிகர்கள். அதாவது இலங்கைக்கு சுற்றுப்பயணம் செய்துள்ள இந்திய அணி 3 T20 மற்றும் 3 ODI போட்டிகளில் பங்கேற்க உள்ளது. குறிப்பாக இந்த தொடரில் ODI போட்டிகளை காட்டிலும் T20 போட்டி மீதான ஆர்வமே இந்திய ரசிகர்கள் மத்தியில் ஆர்வத்தை அதிகரிக்க செய்துள்ளது. அதற்கு காரணம், நடந்து முடிந்த T20 உலகக்கோப்பையோடு ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட ஜாம்பவான் வீரர்கள் T20யிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துவிட்டனர். ஆகவே இந்த இலங்கைக்கு எதிரான T20 தொடரில் சூரியகுமார் யாதவ் தலைமையில் புதிய இந்திய அணிதான் இந்த T20 தொடரை எதிர்கொள்ள உள்ளது. ஆக ரோஹித் சர்மா, விராட் கோலி அல்லாத இந்திய அணியின் செயல்பாடு எப்படி இருக்கப் போகிறது என்ற ஆர்வம் இந்திய ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. அதே சமயம் கடந்த சில வருடங்களாக இந்திய அணியின் துணை கேப்டனாக இருந்து வந்த நம்ம ஹார்திக் பாண்டியாவுக்கு இந்த தொடரில் கேப்டன் பொறுப்பு கொடுக்காமல் புதிதாக சூரியகுமார் யாதவை கேப்டனாக்கியுள்ளது இந்திய அணி. ஆகவே இந்த விஷயம் என்பது சூரியகுமார் யாதவுக்கு கூடுதல் பொறுப்பு என்றே சொல்லலாம். அதே போல நடந்து முடிந்த ஜிம்பாப்வேவுக்கு எதிரான தொடரில் சொல்லும்படியாக விளையாடாத சுப்மன் கில்லை இந்த தொடரில் சேர்த்தது மட்டுமில்லாமல் துணை கேப்டன் பதவியும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக சுப்மன் கில் மீதும் இப்போது கூடுதல் பிரஷர் போடப்பட்டுள்ளது. இதனால் இத்தனை விஷயங்களையும் கருத்தில் கொண்டு இந்த இலங்கைக்கு எதிரான T20 தொடரை சிறப்பாக அணுக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது இந்த புதிய இந்திய அணி. மேலும் இப்படி பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த அணிகளுக்கான முதல் T20 போட்டியில் டாஸை ஜெயிச்ச நம்ம இந்திய அணியோ முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்து பேட்டிங்கை தொடங்கியதிலிருந்தே நமக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சிகள் காத்திருந்தது. ஏனென்றால் புதிய கேப்டன், புதிய அணி கொண்ட இளம் வீரர்கள் படை திக்கி திணறும் என்று பார்த்தால் அதற்கான எந்த ஒரு அறிகுறியும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தெரியவே இல்லைங்க. ஆமாங்க, இந்த முதல் T20யில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி பேட்ஸ்மேன்களில் சுப்மன் கில்லில் தொடங்கி ஜெய்ஸ்வால், சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே என இப்படி அனைத்து பேட்ஸ்மேன்களுமே சிறப்பாக விளையாட, இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணியின் ஸ்கோரோ 240 ரன்களை தொட்டுவிட்டது. அது மட்டுமில்லாமல் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த மேட்சில் 240 ரன்கள் எடுத்தும் கூட இந்திய அணியில் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் அரை சதத்தை கூட தொடவில்லை. அதாவது களமிறங்கிய அனைத்து பேட்ஸ்மேன்களுமே குறைந்தது 30 ரன்களை கடந்துவிட்டனர், அதுவும் அதிரடியாக விளையாடி. ஆக இதிலிருந்து எளிதாகவே புரிந்து கொள்ள முடிகிறது, இந்த புதிய அணி என்பது தனிப்பட்ட வீரர்களின் சாதனைக்காக விளையாடாமல் ஒட்டுமொத்த இந்திய அணிக்காகவும் மட்டுமே விளையாடுகிறது என்று. பின்ன இப்போது புதிய பயிற்சியாளராக இருப்பது யாரு? நம்ம கௌதம் காம்பீர்ல. ஸோ இதுபோல விஷயங்கள் நடப்பது என்பது எந்த ஒரு ஆச்சரியத்தையும் இனிமேல் ஏற்படுத்தப் போவதில்லை. மேலும் இந்த 240 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய ஸ்ரீலங்கா அணியை வெறும் 147 ரன்களில் ஆல் அவுட்டாக்கி இந்திய அணி அபாரமான வெற்றியையும் பதிவு செய்திருந்தது. ஆக முதல் T20க்கான வார்ம் அப் மேட்சிலேயே இப்படி ஒரு விஸ்வரூப ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய அணி நாளை தொடங்க உள்ள அதிகாரப்பூர்வ முதல் T20 மேட்சில் இதைவிட அபாரமாக செயல்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.